சசிகாந்த் சார் எல்லாம் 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 எனக்கு அவ்வளவு நல்லா தெரியும் அவர் வந்து நீங்க நீங்க நினைக்க உங்களை மாதிரி ஆளுங்க சொசைட்டிக்கு வேணும் பிளாக் அண்ட் ஒயிட்டா பேசுறவங்க உண்மை தப்பு நீ தப்பு பண்றியா நீ யாரா இருந்தாலும் நீ தப்பு தான் அவர் சங்கர் சங்கர் இஸ் டூ மட்டும் எழுதுறீங்க அனிதான்னு ஒரு கலை அதாவது உண்மையாவே வேலுமணிக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதா எஸ் டெஃபினெட்லி ஏன்னா உங்களுக்கு தெரியாதுன்றீங்க நீங்க கேளுங்க உங்க சோர்ஸ் அனிதா நீங்கன்னா பிரிச்சு எடுத்துருவாங்க வந்து அனிதான்னு ஒரு ஏடிஎஸ்பி தான் வெஸ்டோன்ல நீங்க யாருக்கு வேணா ஃபோன் பண்ணி கேளுங்க அனிதா ஏடிஎஸ்பி இதுக்கு மேல நான் வேற எந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணுனாலும் நான் கொடுக்குறேன் பட் நான் நீங்களே கலெக்ட் பண்றதுனால பண்ணுங்க ஷி ஹேண்டில் வேலுமணி இஸ் மணி